2 கிராம் வந்துட்டு காயினோ இல்ல வந்து 2 கிராம்ல ஜுவல்லரியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு நீங்க அமௌண்ட் போடாமலே எடுக்கிறது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுவே 2 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது 3% to 5% வரையும் போடுவாங்க. பட் நான் இதுவரையும் தங்க காயின் வந்துட்டு கோல்டு காயின் 2% லெவலில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு மீறி. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வருஷத்துல 2 கிராம் வந்துட்டு காயினோ இல்ல வந்து 2 கிராம்ல ஜுவல்லரியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு நீங்க அமௌண்ட் போடாமலே எடுக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஐடியா சொல்றேன். ஸோ அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மகளிருக்கான 1000 ரூபாய் வந்துட்டு கிடைக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அக்கௌண்ட்லயே வந்துட்டு போட்டுறாங்க. அந்த மாதிரி கிடைக்கிற காசை வந்துட்டு அது வந்து நீங்க வந்து மாசம் மாசம் கிடைக்கும்னு நம்ம எந்த காலத்துலயும் அதை எதிர்பார்த்துட்டே உட்காந்துக்கிட்டு இருக்க போறது கிடையாது. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு நம்ம லைஃப்பை பார்த்துட்டு இருக்க போறோம். ஸோ இது வந்து யதார்த்தமா கிடைக்கிற அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்க வந்து சேவிங்ஸ்ல போட்டீங்கன்னா கண்டிப்பா வருஷத்துல 2 கிராம் 2 கிராம் சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு வருஷமும் தாராளமா எடுக்கலாம். ஸோ இந்த 2 கிராம்ங்கிறது அந்த 1000 ரூபாய்க்கு மட்டும்தான் 2 கிராம் நான் சொன்னேன். அது போக நீங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா போடுறது உங்களோட திறமை தான். ஸோ அந்த 1000 ரூபாய் எந்த ஸ்கீம்ல போடலாம், எப்படி போட்டா நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நான் ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்க கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து அந்த கால்குலேஷன்ஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்ல காட்டுறேன். 1000 ரூபாய் நீங்க வந்துட்டு மாசம் மாசம் கொடுக்குறாங்க. 11 மாசம் நீங்க கட்டுறீங்கன்னா 11,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. நீங்க 1000 ரூபாய் வந்துட்டு அமௌண்ட்ல வர வச்சீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான். அந்த 1000 ரூபாய் நீங்க வந்துட்டு கிராம்ல வர வைக்கிற மெத்தட் அந்த ஸ்கீம்ல நீங்க போட்டிருக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் சேர்ந்து 11,000 ரூபாய்க்கு என்ன கிராம்ஸோ அந்த கிராம் ஆட் ஆகி இருக்கும். ஸோ இதுவே வந்துட்டு நீங்க டிஜிகோல்ட் ஆப்ல போட்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்க இப்போ வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் சீட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மாசம் மாசம் 1000 ரூபாய் தான் கட்டணும். அதுக்கு மீறி எக்ஸ்ட்ராவும் கட்ட முடியாது, அதுக்கு மீறி கம்மியாவும் கட்ட முடியாது. அதுவே டிஜிகோல்ட் ஆப்ல நீங்க 1000 ரூபாய்க்கு நீங்க போடுறீங்க அப்படின்னா, அதாவது அது ஒரு உண்டியல், உண்டியல்ல நீங்க 1000 ரூபாய் 1000 ரூபாய் போடுற மாதிரி டிஜிகோல்ட் ஆப்ல 1000 ரூபாய் 1000 ரூபாய் போடும்போது அந்த 1000 ரூபாய் தங்கமா கன்வெர்ட் ஆகி இருக்கும். ஸோ 11 மாசம் கழிச்சு நீங்க வந்து எடுக்க போகும்போது நீங்க ஒரு உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்து நீங்க 11,000 ரூபாய் கொண்டு போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம்ஸும் கம்மியா தான் கிடைக்கும். அன்னைக்கு கோல்ட் ரேட் ரொம்ப பீக்ல இருக்கனால ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இதுவே நீங்க டிஜிட்டல் ஆப்ல நீங்க வந்துட்டு 1000 ரூபாய் 1000 ரூபாய் நீங்க போட்டு வைக்கும் போது உங்களுக்கு வந்து 11,000 ரூபாய்க்கு தங்கமும் வந்துட்டு கிடைச்சிருக்கும். பிளஸ் வந்துட்டு நீங்க அந்த 1000 ரூபாய் தான் போட வேண்டிய அவசியம் கிடையாது. எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். அப்பப்ப 100 ரூபா கிடைக்கும், 200 ரூபா கிடைக்கும், 300 ரூபா கிடைக்கும், 500 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா கிடைக்கிற இடத்துல 2000 ரூபா போடலாம். ஸோ இந்த 1000 ரூபாங்கிறது கம்பல்சரி. நம்ம எப்பயுமே சீட்டு போடுற மைண்ட் செட்டுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் போடுறது. அது போக எக்ஸ்ட்ரா நம்ம கிடைக்கிற அமௌண்ட்டையும் நம்ம போடும்போது 2 கிராம்ல எடுக்க வேண்டிய இடத்துல நம்ம 4 கிராம் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணி எல்லாருமே கிடைக்கிற அந்த 1000 ரூபாயும் வந்துட்டு எடுத்து வீட்டுக்கு செலவுக்கு போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க வந்து கண்டிப்பா இந்த மாதிரி சேவிங்ஸ் போடுங்க. இது உங்களுக்கான அமௌண்ட், இப்ப மகளிர்களுக்கான அமௌண்ட் அப்படின்னு தானே சொல்றாங்க. ஸோ குடும்பத்துக்கான அமௌண்ட்னு சொல்லும் போது அந்த 1000 ரூபாய் எடுத்து நீங்க தயவு செய்து ஒரு சேவிங்ஸ்ல போடுங்க. அது மூலமா வருஷத்துல ஒரு 2 கிராம் 3 கிராம் சேவ் பண்ண பாருங்க. ஸோ அதுல வந்துட்டு நம்ம பெரிய ஜுவல்லரியோ பெருசு பெருசாவோ நம்ம எடுத்துட முடியாது. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க டிஜிட்டல் ஆப்ல போடும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் 1000 ரூபாய் கட்டிட்டு வருவீங்க. பிளஸ் எக்ஸ்ட்ரா 100 ரூபாய் அந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டையும் நீங்க கட்டும்போது 2 கிராம் வந்துட்டு நீங்க கட்டுற அமௌண்ட்டுக்கு அந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் கட்டிட்டு வந்தாலே உங்களுக்கு 2 கிராம் கண்டிப்பா எடுத்துடலாம். அது போக நீங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா 100 ரூபாய் 200 ரூபாய் அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1 கிராம் கூட ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வருஷத்துல 3 கிராம் காயின் நீங்க எடுத்துடலாம். ஸோ அந்த 3 கிராம் எடுக்கும்போது வேஸ்டேஜ் போடுவாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க. ஏன்னா டிஜிட்டல் ஆப்ல வந்துட்டு அந்த மெத்தடு தான். இதுவே நீங்க கேட்பீங்க, நான் வேஸ்டேஜ் போட்டு ஜிஎஸ்டி போட்டு அப்படி கஷ்டம் இல்லக்கா, அந்த மாதிரி வேஸ்டேஜே இல்லாம எடுக்கணும் அப்படின்னு நீங்க நிறைய பேர் நினைப்பீங்க. ஸோ வந்து இது எப்படியுமே எடுக்கிறதுக்கு கஷ்டம் தான். ஏன்னா நீங்க ரெடிக்க அந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு உண்டியல்ல சேர்த்து வச்சாலும் அது 11 மாசமா ஒரு 11,000 ரூபாய் தான் இருக்கும். அந்த 1000 ரூபாய் வந்துட்டு 1001 மாற போறது கிடையாது. உங்களுக்கு ஒன்றும் வட்டி கிடைக்க போறது கிடையாது உங்க உண்டியல்ல நீங்க போட்டு வைக்கிறதுனால. ஸோ 1000 ரூபாய் அப்படியே தான் இருக்கும். அதுவே நீங்க டிஜிட்டல்ல போட்டு வைக்கிறதுனால அன்னைக்கு கோல்டு ரேட்ல நீங்க கன்வெர்ட் பண்ணும்போது அடுத்த மாசம் கோல்டு ரேட் அதிகமாக ஆகும்போது உங்களுக்கு இது வந்துட்டு லாபமா தான் முடியும். எப்படி சொல்றேன்னா, இப்ப நீங்க 1000 ரூபாயை வர வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்துட்டு ஒரு 100 மில்லிகிராம் ஆட் ஆகிருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த 100 மில்லிகிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாசம் 100 மில்லிகிராம் ஆட் ஆயிருக்கும். அடுத்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா அதே 1000 ரூபாய் தான் நீங்க வர வைப்பீங்க. ஆனா வந்துட்டு 100 மில்லிகிராமுக்கு பதிலா ஒரு 90 ஒரு 50 அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. அது இப்படி இன்க்ரீஸ் ஆகுறதுனாலையும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தான். இதை விட நீங்க 11 மாசம் கழிச்சு அந்த ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு நீங்க எடுக்கும்போது இதை விட பல மடங்கு உங்களுக்கு வந்துட்டு கோல்டு கிராம் வந்து கம்மியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், டிஜிட்டல் ஆப்ல வந்துட்டு நீங்க இந்த 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு லாபம். இல்லக்கா நான் தங்கத்துல போடல அப்படின்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ல கூட போடலாம். எஸ்எஸ்ஏ இருக்கு, பிபிஎஃப் இருக்கு. ஸோ இதுல எல்லாம் நீங்க போட்டு வைக்கும் போது அதுவும் உங்களுக்கு ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதுலயுமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபா முதல்ல இருந்து போடலாம். ஸோ அப்படி 200 ரூபால இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து போடலாம். அப்படிங்கிறப்ப அந்த எஸ்எஸ்சி பொன்மகள் சேமிப்பு திட்டத்துல கூட நீங்க 1000 ரூபாய் 1000 ரூபாய் போட்டுங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்து செலவு பண்ணணுன்ற எண்ணத்தை விட்டுட்டு அதை வந்து நீங்க சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா தாராளமா நீங்க வருஷத்துல ஒரு 3 கிராம் கோல்டு காயின் உங்களால எடுக்க முடியும். கான்பிடென்ட்டா நான் சொல்றேன். நீங்க இப்பயே ஓபன் பண்ணுங்க. உங்களுக்கு மாசம் மாசம் கிடைக்கிற 1000 ரூபாய் நீங்க அதுல போட்டுருங்க. யாரு என்ன சொன்னாலும் அந்த காசை எடுத்து செலவு பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்லயாச்சும் தங்கம் சேமிக்கணும்னு ஒரு எண்ணம் கண்டிப்பா வேணும். அப்பதாங்க கண்டிப்பா நம்ம லைஃப்ல ஒரு கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். சும்மா ஏனோ தானோன்னு கிடைக்கிற அமௌண்ட் எல்லாம் தூக்கி தூக்கி செலவுல போட்டுக்கிட்டே செலவு பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்ல நம்ம முன்னேறலைனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் முன்னேற விடாம நம்மளே ஒரு முட்டுக்கட்டையா இருப்போம். ஸோ அதனால நம்ம தான் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். நம்ம ஒரு பழக்கப்படு நம்மளால என்ன முடியுதோ அதை சேவிங்ஸ் பண்ணாலே போதுங்க. அவங்க அவ்வளவு பண்றாங்க, இவங்க அவ்வளவு பண்றாங்க, அதெல்லாம் தேவை கிடையாது. உங்களுக்கு 1000 ரூபாய் வருதா, அதுல 100 ரூபாய் சேமிக்கிறீங்களா, அதுவே போதும் தான். ஏன்னா அந்த 100 ரூபா சேமிப்பு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களோட லெவலும் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகி நீங்களும் ஒரு நல்ல லெவலுக்கு வர முடியும். ஸோ அதை கூட செய்யாமல் நிறைய பேர் வந்துட்டு செலவு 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 பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் மாற்றணும்னா ஸோ இந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டை கண்டிப்பாக சேவ் பண்ண தான் செய்வேன். ஸோ நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு அமௌண்ட் கிடைக்குது. இன்னைக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு 500 ரூபாய் கையில் வந்துட்டு நான் எதிர்பார்த்திருக்கவே மாட்டேன். ஆனா எனக்கு எங்க அத்தையோ மாமாவோ அந்த மாதிரி எதார்த்தமா டக்குன்னு கையில காசு கொடுக்குறாங்கன்னா அப்படின்னா அதை கண்டிப்பா நான் சேவிங்ஸ்ல தான் போடுவேன். ஆனா எனக்குன்னு ஏதாச்சும் ஒரு இது வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அதை என் ஹஸ்பண்ட்டை தான் நான் கேட்டு வாங்குவேன். இது வந்து எனக்கு ஒரு கிடைச்ச அமௌண்ட், இதை வந்து நான் சேவிங்ஸ்க்கு தான் போடுவேன். எனக்கு என்ன தேவையோ அதை என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுக்கணும், அதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு இது பண்ணுவேன். ஏன்னா அவர்கிட்ட கேட்டேன்னா அவர் அவரோட சில செலவுகள் எல்லாம் குறைச்சிட்டு நமக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பாரு. இதுவே இந்த அமௌண்ட்டை நான் எடுத்து போட்டேன்னா அவர்கிட்ட வந்துட்டு வாங்க முடியாது. வாங்க முடியாது மீன்ஸ் நீ வச்சிருக்கல்ல அதை வச்சு பண்ணிக்கோ அப்படின்வாங்க. நான் அதனால எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கைக்கு வந்துச்சுன்னா எடுத்தோடனே உண்டியல்ல போட்டுருவேன். அதாவது கையில காசா வந்துச்சுன்னா உண்டியல்ல போட்டுருவேன். அக்கௌண்ட்ல இருந்துச்சுன்னா டக்குன்னு ஏதாச்சும் ஒன்று சேமிப்புல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ சேமிப்புல எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்துட்டு 3 அக்கௌண்ட் இருக்கு. ஸோ அதுல ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட் கண்டிப்பா மாத்தி விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி நான் பாத்தீங்கன்னா என்னோட கரூர் வைஸ்யா பேங்க்ல கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி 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 ரொம்ப கம்மியா தாங்க நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். 500, 200 இப்படிதான் நான் என் கரூர் வைஸ்யா பேங்க்ல வந்துட்டு நான் வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சேன். அதாவது எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை அதுல கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சி அக்கௌண்ட்டா யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அதுல நான் மாத்தினேன். அந்த அக்கௌண்ட்ல இப்ப பாத்தீங்கன்னா 6000 கிட்ட நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே 6000 போட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுல இருந்து இன்னும் அதுக்கு ஏடிஎம் கூட நான் வாங்கல. எனக்கு 2 பேங்க்குக்கு ஏடிஎம் இருக்கு. கனரா பேங்க்கும் Indian Overseas Bank. Indian Overseas Bank தான் என்னோட மெயின் அக்கௌண்ட். எல்லா டிரான்சாக்ஷனும் அதுதான். கனரா பேங்க்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னோட ஜுவல்ஸ்லாம் அடகு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். கரூர் வைஸ்யா பேங்க்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில நான் மட்டுமே பண்ணிருக்கேன். ஹஸ்பண்ட் யாருமே கிடையாது. நானா வந்துட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக கரூர் வைஸ்யா பேங்க்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுல நான் அப்பப்ப ஒரு 200, 100 அந்த மாதிரி தாங்க நான் டிரான்சாக்ஷன் பண்ணி அதுல வந்து கிட்டத்தட்ட இப்ப 6000 கிட்ட அதுக்கு மேலேயே போட்டிருப்பேன். ஒரு 6300 ரூபாய் என்னமோ சம்திங் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நான் டிரான்சாக்ஷன் பண்ணி நான் சேர்த்து வச்சிருக்கேன். அது ரொம்ப சொல்ல முடியாது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எதுக்கு நான் இவ்வளவு தூரம் டீட்டெயிலாக சொல்றேன்னா, இந்த மாதிரி 100 200 நான் போட்டு வச்சது தான். அது நான் இப்போ மாசம் மாசம் இல்லைங்க, எனக்கு எப்போ கிடைக்குமோ 2 மாசத்துக்கு ஒருக்கா கூட நான் 100 ரூபாய் போடுவேன். ஸோ அந்த மாதிரி போட்டதுனால தான் 2 வருஷத்துல எனக்கு 6000 ரூபாய். நான் நினைச்சேன்னா அதில் வந்துட்டு தினம் கூட 100 ரூபாயோ இல்லை தினம் கூட 50 ரூபாயோ அந்த மாதிரி டிரான்சாக்ஷன் நான் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் தான் அந்த அக்கௌண்ட்ல இருந்திருக்கும். எனக்கு என்னன்னா அது எமர்ஜென்சி ஃபண்டு. நமக்கு ஏதாச்சும் ஹஸ்பண்ட் வந்துட்டு வெளில போயிட்டாங்க, ஒரு மீட்டிங் போயிட்டாங்க அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அவர் கையை நான் எதிர்பார்ப்பேன் கண்டிப்பாக. அந்த டைம் நான் ஃபோன் பண்ணி எனக்கு தேவைப்படுது போடுங்கன்னு. அவர் ஒரு வேளை மேபி ஃபோன் அட்டன் பண்ண முடியல, எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டைம்ல எனக்கு காசு வேணுமே, அர்ஜென்ட்டாக வேணுமே அப்படின்ற பட்சத்தில் தான் நான் அந்த அமௌண்ட்டை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி அதில் அமௌண்ட் போட்டு வச்சிருக்கேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் வந்து அவ்வளோ அமௌண்ட் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் விஷயம். ஸோ அதனால தான் அதை கம்மியாகவும் நான் வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு தெரியும் 6000 ரூபாய் ஓகே பரவாயில்ல, இவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்துருக்க இன்னுமே நான் போட்டுட்டு தான் இருப்பேன். அப்பப்போ 50 ரூபா போடுவேன். சொல்லப்போனால் அதில் 349, 59 அந்த மாதிரிலாம் இருக்குது. எதுக்கு அப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியல. அந்த மாதிரிலாம் வந்துட்டு டிரான்சாக்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில டைம் அமௌண்ட்டும் பிடிக்க தான் செய்கிறாங்க. நான் அதில் எடுக்கிறதே கிடையாது. எப்பயோ ஒரு டைம் ரொம்ப ரேராக நான் சொன்னேன்ல, மீட்டிங்லாம் போயிட்டாங்கன்னா சில டைம் எடுக்க முடியாது, ஃபோனே எடுக்காமல் இருப்பாங்க. ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன், மெசேஜ் போடுவேன், அதெல்லாம் பார்க்க முடியாமல் அவங்க மீட்டிங்கில் இருந்தாங்க அப்படின்னா நான் அந்த டைம் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு பக்கத்தில் தான் இருக்குது டக்குன்னு போயிட்டு நான் எழுதி கொடுத்து தான் வாங்கிட்டு வருவேன். ஏடிஎம் வந்துட்டு எனக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நான் தான் ஏடிஎம் இருந்தால் கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டே எடுத்து செலவு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தாலும் சில டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு போய் நம்ம வந்துட்டு வாங்குறதுங்கிறது போயே ஆகணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து நமக்கு தள்ளி விட்டுரும். இது வந்து வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி. மற்றபடி இந்த செலவு பண்றதுக்கு அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த ஏடிஎம் வந்துட்டா டக்குன்னு அந்த ஏடிஎம்ல எடுத்துக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் வரும். ஸோ ஏடிஎம் வச்சுட்டு நம்ம வாங்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், செலவு பண்றதுக்கு போய் அங்க போய் அக்கௌண்ட்ல போயிட்டு எடுத்துட்டு வரணுமா அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதனால போக மாட்டோம். ஸோ நான் இந்த மாதிரிலாம் யோசிப்பேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் தனியாக வந்துட்டு எமர்ஜென்சிக்குன்னு இல்லை, உங்களுக்கு சேவிங்ஸுக்கு கூட நீங்கள் அந்த மாதிரி சேமிச்சுக்கலாம். ஸோ இப்படி 1000 ரூபாய் கிடைக்குது பார்த்தீங்களா, இதை கூட அதில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எப்படியோ ஒரு விகிதத்தில் வந்துட்டு நீங்கள் சேமிச்சா ஓகே தான். அது வந்து தங்கத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பலனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ 1000 ரூபாய் இருக்குன்னா மாதம் மாதம் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்க. 12 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ 12,000 ரூபாய் கிடைக்குது, நீங்கள் ரெடி கேஸாக கொண்டு போய் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 6100. ஸோ 6100லாம் தாண்டி இப்போ 6200 சில்லற போயிட்டுருக்கு. ஸோ நான் 6100ன்னு எடுத்திருக்கேன். மேபி வந்துட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒரு கிராம் வந்துட்டு 6100ன்னு போட்டோம்னா நம்ம ஒரு கிராம் காயின் எடுக்கிறோம் அப்படின்னா 2% வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். சில கடைகளில் 3% to 5% வரையும் போடுவாங்க. பட் நான் இதுவரையும் தங்க காயின் வந்துட்டு கோல்டு காயின் 2% லெவலில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு மீறி நான் எடுத்ததில்லை. அதனால தான் 2% போட்டிருக்கேன். ஸோ 2%ன்னு போட்டோம்னா 122 ரூபா வருது. ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா 6222 ரூபா வருது. 3% GST 187 ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 6409 ரூபா வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுவே 2 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வாங்குற காசு அப்படியே 12 மாசமும் சேர்த்து வச்சு நீங்கள் கொண்டு போய் எடுக்கிறீங்கன்னா 2 கிராம் தாராளமாக எடுக்கலாம். ஸோ 2 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2%ன்னு போட்டோம்னா 244 ரூபாய் வருது. ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 12,444 ரூபா வருது. 3% GST போட்டோம்னா 373 ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 12,817 ரூபா. ஸோ நீங்கள் 2 கிராம் எடுக்கணும்னா முன்ன பின்ன நான் சொன்ன மாதிரி 1000 ரூபாய் அந்த மாதிரி வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இப்படியெல்லாம் வராமல் இருக்கணும் 12,000 ரூபாய் அப்படின்ற பட்சத்தில் எடுக்கணும்னா நீங்கள் டிஜிகோல்டு ஆப்பில் மாதம் மாதம் 1000 ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் 12,000 ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு ஒரு 12 மாதம் 11 மாதம் கழிச்சு எடுக்கும் போகும்போது இவ்வளோது வரும். ஸோ அதுவே நீங்கள் வந்துட்டு இப்போயே நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஸோ கோல்டு ரேட்டை பொறுத்து எல்லாமே மாறும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.